Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தவா கத்திரிக்காய் ஃப்ரை தாங்க பார்க்க போகிறோம். வாங்க தவா கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கத்திரிக்காவாக எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா பெரிய கத்திரிக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தவா கத்திரிக்காய் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் செஞ்சு சாப்பிடும்போது ஒரு நல்ல ஒரு ஃபிஷ் ஃபீல் வந்துட்டு கொடுக்குங்க. ஸோ புரட்டாசி மாதம் வேறு, மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த கத்திரிக்காவை நல்லா கொஞ்சம் நல்லா மொத்தமாகவே கட் பண்ணிக்கோங்க, மெலிசாக கட் பண்ணக்கூடாது. ஸோ அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேகும். ஸோ இது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இது ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் இந்த அளவு போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அப்புறம் வந்து ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அப்புறம் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். ஸோ வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க, தேவைக்கேற்ற மாதிரி உங்களுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் பெப்பரும் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து கொஞ்சம் நல்லா கையால் பிசைஞ்சு விடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணி தெளிக்காமல் நல்லா பிசைஞ்சு விடுங்க. ஸோ அந்த மசாலாலாம் நல்லா கத்திரிக்காயில் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பிசைஞ்சு விடுங்க. ஸோ நல்லா வந்துட்டு கோட் ஆகிற அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இப்போ கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா மசாலா வந்துட்டு நல்லா கத்திரிக்காயில் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு நல்லா வந்துட்டு பிசைஞ்சு விடுங்க. ஸோ கத்திரிக்காய் வந்து ஒன்றும் ரொம்ப டேமேஜ்லாம் ஆகாது. ஸோ நீங்கள் தாராளமாகவே, ஏன்னா பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணியிருக்கோன்றப்போ டேமேஜ்லாம் ஆகாது கத்திரிக்காய். ஸோ நல்லா தாராளமாக நல்லா கையை வச்சு நல்லா கண்டி விட்டு ஸோ ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுருங்க. அப்போ தான் மசாலா கத்திரிக்காயில் நல்லா இறங்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா தவா வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஸோ தவா நல்லா காஞ்சதுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு தவாவில் வந்துட்டு ஒவ்வொரு பீசஸாக நம்ம எப்படி ஃபிஷ் ஃப்ரை பண்ணி எடுப்போம், ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பீசஸாக எடுத்து தவாவில் வச்சு ஸோ வறுத்து எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்க தேவையில்ல, லோ ஃப்ளேமில் வைங்க. ஸோ சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் இந்த மாதிரி ரச சாதம், சாம்பார் சாதம் எதுக்காக இருந்தாலுமே சரி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கத்திரிக்காய் தவா ஃப்ரை அந்த அளவுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் நம்மளுக்கு. ஸோ அவ்வளோதான், நல்லா திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக வந்து குக் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு.
நம்ம பெரிய சைஸாக கட் பண்ணால் தான் கொஞ்சம் நல்லா நம்மளுக்கு வந்துட்டு நீட்டாக வந்து குக் ஆகி கிடைக்கும். ரொம்ப மெலிசு மெலிசாக கட் பண்ணிட்டா நீட்டாக குக் ஆகாது, ரொம்ப கருகி போயிடும். இப்போ இந்த அளவுக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ அவ்வளோதான். ஸோ இது வந்து கருகெல்லாம் இல்லை. ஸோ அந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து அதிகமாக வந்து கொஞ்சம் கோட் பண்ணதுனால அப்படி இருக்குது. மற்றபடி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. சீரியஸாகவே வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கத்திரிக்காவை வந்து கட் பண்ணி பார்க்குறச்ச எந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குன்றது உங்களுக்கு காமிக்கிறதுக்கு தான் இப்படி நான் வந்து கட் பண்ணி காட்டுறேன். ஸோ எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.